ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் 63:3, ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். இதை வாசிக்கும் போது பார்த்தீங்களா, ஜீவனை பார்க்கிலும் உங்க கிருபை நல்லது. அதாவது than my life, your mercy, your love is so so blessed, so good அப்படின்ட்டு யாரு சொல்றா அப்படின்னா தாவீது ராஜா சொல்றார். அப்போ தன்னுடைய ஜீவனை பார்க்கிலும் தேவனுடைய கிருபையை பெரிதாக எண்ணுகிறார் அப்படின்னா அவர் ஏன் அப்படி சொல்றாரு? ஏன்னா நம்ம பவுல் கூட பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு பலவீனம் இருக்கும், ஒரு வியாதி இருக்கும். கர்த்தர்கிட்ட 2-3 தடவை இதை குறிச்சு கேட்பாரு. அப்புறம் என் கிருபை உனக்கு போதும்னு இந்த வியாதியை கூட பரவாயில்ல, இந்த வியாதியை அக்செப்ட் பண்றதுக்கு அவர் ஒரு ரீசன் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்றாரு பாருங்க. பெருமைங்கிற முள் என்னை குத்தாதபடி சாத்தான அந்த முள் என்கிட்ட வந்து என்னை குத்தாதபடி கர்த்தர் வந்து இதை என் லைஃப்ல அனுமதிச்சிருக்கிறாருன்னு அதை ஏற்றுக்கொள்கிற இருதயம் பவுலுக்கு வந்து அதுக்கப்புறம் அதை குறித்து அவர் ஜெபிக்கிறதோ முறுமுறுக்கிறதோ வேற யார்கிட்டையும் இந்த ப்ரேயர் ரெக்வெஸ்ட்டை சொல்றதோ இல்லாதபடி அவர் நடந்துக்கிறாரு பாருங்க. அதைத்தான் இந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். என் ஜீவனை பார்க்கிலும், எனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் பார்க்கிலும், என் லைஃப்ல நான் போகிற எல்லா வழிகளை பார்க்கிலும், இல்லை எனக்கு இருக்கிற தேவைகளை பார்க்கிலும், நான் இப்போ எதிர்கொள்ளுகிற பிரச்சனைகளை பார்க்கிலும் உங்க கிருபை மகா பெரியது. ஏன்னா இவை எல்லாவற்றையும் தாங்கி கொள்கிற பலனை நீங்க ஏற்கனவே எனக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு மட்டும் இல்லாம என் உதடுகள் உம்மை துதிக்கும். நீங்க 5வது வசனத்தை பாத்தீங்கன்னா, நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்மா திருப்தியாகும், என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். இப்பதான் சொல்றாரு, என் ஜீவனை பார்க்கிலும் உங்க கிருபை நல்லது அப்படின்னா அந்த ஜீவன் வந்து சரியில்லை, அதனால உங்க கிருபையே நல்லதுப்பா, இந்த ஜீவனுக்கு நான் வந்து வருத்தப்பட மாட்டேன், ஏன்னா உங்க கிருபை இருக்கு, அதனால நான் பலனாக இருக்கிறேன்னு சொன்னவர் சொல்றாரு, நிணத்தையும் கொழுப்பதையும் உண்டது போல என் ஆத்மா திருப்தியா இருக்கான். ஏன்னா எனக்கு சுத்தி பிரச்சனை தான், என்னை சுற்றி எதிரிகள் தான், என்ன நாள்தோறும் துரத்தி கொண்டு ஒருத்தங்க வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா என் ஆத்மா திருப்தியா இருக்கு, ஏன்னா என்னை ரட்சித்தவர் என் கர்த்தர், எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தவர் இந்த கர்த்தர். ஏன்னா நான் யாருன்னு அறியாம கிடந்தேன், என்னை யாருமே மதிக்கவே இல்லை, என்னை எல்லாரும் புறம் தள்ளுனாங்க, என்னை அற்பமா பார்த்தாங்க, என்னையும் ஒரு பொருட்டா மதிச்சு என்னையும் வந்து முக்கியத்துவம் கொடுத்து என்னை எல்லாரும் முன்னாடி அபிஷேகம் செய்து, யாரும் என் தகப்பனோ என் சகோதரர்களோ என் குடும்பமோ உறவினரோ கொடுக்காத ஒரு மகிமையை நீங்க எனக்கு கொடுத்தீங்க. அந்த ஒரு அன்பை செலுத்தின தேவன் என் கூட இருக்க, அந்த தயவு என் கூட இருக்க, இந்த பிரச்சனையெல்லாம் என் லைஃப்ல ஒண்ணுமே இல்லைன்னு தாவீது ராஜா சொல்றார். கர்த்தர் வந்து தாவீதை போல நம்ம லைஃப்லயும் ஒருவேளை அவருக்கு இருக்கிற பிரச்சனையை விட கூட அதிகமான பிரச்சனை நம்ம லைஃப்ல இருக்கலாம்.
ஆனா அவருக்கு வந்து ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருக்குதான், இதை விட ஜாஸ்தி பிரச்சனை நமக்கு இருக்கான்னு நமக்கு தெரியல. பட் அப்படி கூட நம்ம லைஃப்ல ப்ராப்ளம் இருக்கலாம். ஆனா கர்த்தர் நம்ம கிட்ட சொல்றாரு, நான் உன்னை வேர் பிரிச்சுட்டேன். தினம் தினம் ஒவ்வொரு நாளும் புதிய கிருபைகளால தேவன் நம்மளை நிறைவாக்குகிறார். எதுக்குன்னா இன்னைக்கு நாளில நாம் அதை எதிர்கொள்ள தேவையான பலனை கொடுப்பதற்காகவே அந்த கிருபையை வந்து தேவன் கொடுக்கிறார். அப்போ அப்படி என் ஆத்துமா திருப்தியா இருக்கும்போது, இந்த பிரச்சனைகளை குறித்தே சிந்திச்சு கொண்டு, என் தேவைகளை குறித்தே சிந்தித்து கொண்டு, என்னை சுற்றி நெருக்குகிற காரியத்தை குறிச்சே சிந்தித்து கொண்டு இல்லாம, எனக்கு தயவாக இருக்கிற கர்த்தரை நான் சிந்தித்து கொண்டிருக்கும் போது என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் துதிக்கும். உங்களால துதிக்க முடியல, இல்ல உங்க மைண்ட் ரொம்ப ப்ரெஷர்டா இருக்கு, நீங்க நிறைய காரியத்தை குறிச்சு யோசிக்கிறீங்க அப்படின்னா நீங்க சங்கீதம் 1வது அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. அதாவது நீர்க்கால்களின் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தருகிற இலையுதிரா மரத்தை போல இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யாரு செய்வதெல்லாம் வாய்க்கும் தெரியுமா? கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன். இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷனுடைய லைஃப் இப்படி ஆசீர்வதிக்கப்படும்னு கர்த்தர் சொல்றார். அப்போ வந்து நல்ல மரங்கள் ஆற்று ஓரமா விதைக்கப்பட்டா அது இலையே உதிராம தன் காலத்துல தன் கனியை தருகிற மரமாக மாறும். அப்படின்னா பிரச்சனைகளையே சிந்தித்து கொண்டு பிரச்சனையின் நீர்வீழ்ச்சி பக்கமாக விதைக்கப்பட்ட நம்மளுடைய சிந்தனைகள் கசப்பையும் வருத்தத்தையும் தருகிற கனிகளை தான் உருவாக்கும். அப்போ கர்த்தர் நம்ம கிட்ட அதான் சொல்றாரு, பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ கர்த்தர் கூட சொல்வார் இல்லையா, அந்த ஏழைக்கு உதவணும்ட்டு யூதாஸ் சொல்லும் போது கூட, ஏழை வந்து இந்த பூமியில இருந்துகிட்டே இருப்பாங்க, ஆனா நான் உங்களை விட்டு போகும் நேரம் சமீபமா ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அது போலதான் நாம ஒரு பிரச்சனையவே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அந்த பிரச்சனை விதைக்கப்பட்டு வளர்ந்து கசப்பான கனிகளை கொடுக்கும். நாம அதுக்கு பதிலா அதை விட்டுட்டு நம்மளுடைய தேவ வார்த்தையை தேவ வசனத்தை சிந்திக்கிறவர்களாக மாறல, நாம கர்த்தரை துதிக்கவே முடியாது. நீங்க சொல்வீங்க, how easy it is, நீங்க ஈஸியா சொல்லிட்டீங்க, ஆனா எனக்கு இருக்கிற பிரச்சனைய என்னால ஒரு நொடி கூட சிந்திக்காமலே இருக்க முடியல, அவ்வளவு ஒரு நெருக்கம், அவமானம் வந்துருமோ, ஆனா நான் வந்து வீழ்ந்து போவேனோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பாரம் என் லைஃப்ல இருக்குன்னு நீங்க சொன்னாலும், நீங்க கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்காம இந்த பிரச்சனையில மட்டுமே கவனத்தை செலுத்துகிறவர்களாக இருப்பீங்கன்னா நிச்சயம் அதனால நம்ம வாழ்க்கையில கசப்பு தான் மிஞ்சும். கண்டிப்பா ஒரு நல்ல கனியை கொடுக்கவே முடியாது.
அதுக்கு என்ன செய்யணும்? ச்சே, இந்த நினைப்பை நான் விடுறேன், என் கர்த்தர் நீங்க இருக்கிறீங்க, நீங்க பார்த்துக்கொள்வீங்க, எனக்கு ஜீவனை கொடுத்தவர் இந்த பிரச்சனை என்னை நெருக்காதபடி பார்த்துக்கொள்வீங்கன்ட்டு நாம தான் செல்ஃபா அதுல இருந்து டைவ் பண்ண நமக்கு அந்த மோட்டிவை எடுக்கணும். ஏன்னா ஆவியானவர் நம்ம கூட இருந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பாரு. நம்ம தான் பிரச்சனைகளையே, மத்தவங்க பேசுனதையே, இந்த சூழ்நிலையை குறிச்சே யோசிக்கிறதுனால நமக்கு அவருடைய வழி நடத்துதல், அவர் சொல்ற சத்தம் கேட்கறது இல்ல. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நினப்பையும் கொழுப்பையும் உண்டது போல உன் ஆத்மா திருப்தி ஆனா மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? ஆனந்த களிப்புள்ள உதடுகளால கர்த்தரை துதிக்க முடியும், போற்ற முடியும். அதனாலதான் தேவன் சொல்லுகிறாரு, ஜீவனை பார்க்கிலும், இந்த பூமியில வாழ்கிற வாழ்க்கையை பார்க்கிலும் கர்த்தர் நமக்காக பரலோகத்துல ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற, அதற்காக ஆயத்தமாக்குகிற இந்த கிருபையுள்ள வாழ்க்கையை, இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம மேன்மையாக நினைக்கணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை வாசிக்க வாசிக்க தான் நமக்கு பலன், இதை தியானிக்க தியானிக்க தான் பலன், இதை தேவ சமூகத்துல வைத்து ஜெபிக்க ஜெபிக்க தான் நமக்கு பலன், தேவ ஆலோசனைகளை கேட்க கேட்க தான் நமக்கு பலன். இது எதுவுமே இல்லாம நம்ம வாய் துதிக்கவே முடியாது. நம்ம வாய் துதிக்கலைன்னா என்ன ஆகும் தெரியுமா? நம்ம பிரச்சனைகளை குறித்து வாய் அதிகமாக பேச ஆரம்பிக்கும். சிந்தனையில இருக்கிறது வாயின் வார்த்தையா வரும். ஒருத்தர்கிட்ட ஹெல்ப் கேட்போம், இன்னொருத்தர்கிட்ட ஹெல்ப் கேட்போம், ஒரு ஜெபக்குழு கிட்ட ரெக்வஸ்ட் சொல்வோம், இன்னொரு ஜெபக்குழு கிட்ட ரெக்வஸ்ட் சொல்லுவோம், பாக்குறவங்க கிட்ட எல்லாம் ரெக்வஸ்ட் சொல்லுவோம். இல்ல நகோமி சொன்னது போல கர்த்தர் என் வாழ்க்கையை கசப்பாக்கினார்னு அவரை குறிச்சு துர்காரியங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அப்ப கர்த்தர் சொல்லுகிறார், நம்ம நினைப்பையும் கொழுப்பையும் உண்டது போல சிந்தனையை வார்த்தைகளால நிரப்பல அப்படின்னா நாம் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால உம்மை போற்றும். அதாவது thanks giving. நம்ம லைஃப்ல நம்ம கணவரோ மனைவியோ பிள்ளைகளோ ஏதோ ஒருத்தர் நம்ம லைஃபுக்கு ரொம்ப கசப்பை கொடுக்கிறவர்களாக கூட இருக்கலாம். அதாவது அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து நம்ம வெளியவும் வர முடியாது, கொஞ்ச நேரம் கூட தள்ளி இருக்கவும் முடியாது. ஆனா நாள் ஃபுல்லா நம்மளுக்கு வருத்தம், வேதனை, ஐயோ அதாவது கொட்டுகிற முல்லை போல தேளை போல நம்ம லைஃப் ரொம்ப வலி நிறைந்ததா கூட இருக்கலாம். ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இவர்களுக்காக நன்றி சொல்லி நாம நம்ம சிந்தனையை கர்த்தர் மேல வைக்கல அப்படின்னா இந்த கொட்டுகிற தேள் போன்ற இந்த கசப்பு நம் சிந்தனை முழுவதையும் ஆட்கொண்டு கர்த்தர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் மறக்க செய்து நம் வாழ்க்கையை முற்றிலும் கசப்பாக்கிடும். அப்போ நகோமியை போல நாமளும் கசப்பு நிறைந்தவர்களாக மாறிடுவோம். ஆஹா, தேவன் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறாரு. அதை மறந்து போக்க வைக்கிற இந்த ஜீவனுள்ள வாழ்க்கையில இருக்கிற போராட்டத்தை நினைக்காமல் கர்த்தரை துதிப்போம். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் அவரை போற்றுவோம். God bless you.